Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயில் நாளுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான தோசை தாங்க வந்து செய்ய போகிறோம். வெயில் நாள் வந்தாலே நம்ம வந்து உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி எதெல்லாம் வந்து குளிர்ச்சி தருமோ அந்த மாதிரி உணவு எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய உடம்பு எப்பயுமே வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு தோசை வந்து ஒரு சத்தான சிறுதானியத்தை வச்சு தான் வந்து செய்ய போகிறோம். இந்த சிறுதானியத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம என்ன சிறுதானியம் வந்து யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கம்பு தான். நீங்கள் இந்த கம்பை கஞ்சியாவோ இல்லை கூழாவோ வந்து காய்ச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த தோசையை வந்து செஞ்சு கொடுத்துருங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து வீக்லி ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் நீங்கள் வந்து கம்பு மாவு இருந்தால் எப்படி செய்யலாம், கம்பே இருந்தால் எப்படி செய்யலான்ற ரெண்டு மெத்தடுமே வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கம்பு, முழு கம்பு வந்து வச்சுருக்கீங்கன்னா ஒரு கப் வந்து கம்புக்கு ஒரு கப் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் வந்து உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கழுவிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கம்பில் இருக்கிற சத்துக்கள் பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். கம்பை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து சாப்பிட்டுட்டு வரதுனால உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து ரொம்பவே வந்து கட்டுப்படுத்தி இருக்கும். கூடவே உங்களுக்கு வந்து டயபெட்டிக்ஸ், அதாவது சர்க்கரை நோய் வந்து வரவே வராது. வர்றதை கூட கட்டுப்படுத்துறதுக்கான சக்தி வந்து இந்த கம்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா இந்த கம்பை தொடர்ந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர்றதுனால உங்களோட செரிமான பிரச்சனைகளுமே வந்து சரியாகும். உங்களுக்கு முடி வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்குது, முடி வந்து கொட்டுது அப்படின்னா இந்த கம்பு வந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால முடி வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ரத்த சோகை வர்றதை கூட கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கம்பில் ஆற்றல் இருக்குது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்பு வந்து வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. நம்ம சேனல்லே வந்து கம்பு அடை, கூடவே வந்து கம்பு பக்கோடா இதெல்லாம் எப்படி செய்யலான்ற வீடியோ இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோவுமே வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு எப்பயுமே நம்ம வந்து கஞ்சி கூழ் இதெல்லாம் வந்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து டேஸ்ட் பிடிக்காம அதை வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசையாவோ அடை இல்லைன்னா பக்கோடாக்கள்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக விரும்பி வந்து சாப்பிட்டுடுவாங்க. நம்ம இப்போ அந்த கம்பை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சி உப்பு போட்டு ஓவர் நைட் நீங்கள் வந்து புளிக்க வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து கம்பு இல்லை, கம்பு மாவு தான் இருக்குன்னா அதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஒரு கப் வந்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. அதாவது எந்த கப்பால் நீங்கள் வந்து உளுந்தை வந்து ஊற வைக்கிறீங்களோ அதே கப்பால் 2 கப் வந்து கம்பு மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கலந்துட்டு, அதாவது உளுந்தை அரைச்சிட்டு ஊற வச்சு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி மாவு வந்து நீங்கள் அரைக்கிறப்ப உளுந்து வந்து எடுத்து வச்சுட்டு 2 கப் வந்து நீங்கள் வந்து கம்பு மாவு வந்து சேர்த்துட்டு உப்பு போட்டு ஓவர் நைட் வந்து புளிக்க வச்சுட்டு மறுநாள் நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, கம்பு தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்பு தோசையை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வேறு விதமாக கம்பு தோசையை வந்து செய்வீங்கன்னா அந்த ரெசிபியுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.